வாழ்க்கையை வலியோடு பயணிக்க வேண்டும். உடலில் உடற்பயிற்சினால், உடல் உழைப்பினால் உடலில் ஏற்படுகிற வலியோடு வாழ்க்கையை கட கடந்து செல்ல வேண்டும். அப்போ தான் வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து விழிப்புணர்வோடு வாழ முடியும். அது மாதிரி பிரச்சனைகள்லேயும் நம்ம வந்து வலிகளை சந்திப்போம், அவமானங்களை சந்திப்போம், வெற்றியை சந்திப்போம், தோல்விகளை சந்திப்போம். பிரச்சனைகளில் பிரச்சனைகளின் மூலமாக ஒரு உறவு முறைகளில் ஏற்படுகிற பிரச்சனை, அது அதில் ஏற்படுகிற வலிகள், கவலைகள், ஏமாற்றங்கள், அதுவும் ரொம்ப அவசியம். இப்போ வந்து உறவு முறைகளில் வந்து ஒரு பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும், மனஸ்தாபங்கள் வரும், ஏமாற்றங்கள் வரும். இது எல்லாமே வலி தான். வலின்னா வெறும் உடற்பயிற்சி, உடல் உழைப்பு அதன் மூலம் ஏற்படுகிற வலி தான் வலி கிடையாது. அந்த வலி அந்த வலியும் ரொம்ப மு அந்த வலி எந்த அளவுக்கு முக்கியமோ, உடற்பயிற்சி மூலமாக, உடல் உழைப்பு மூலமாக உடம்புல ஏற்படுகிற வலி எந்த அளவுக்கு முக்கியமோ, அதே மாதிரி இந்த வலி, எந்த வலினாக்கா இந்த உறவு முறைகளில் ஏற்படுகிற சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், தவறான புரிதல்கள், மனக்கசப்புகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகள், இதன் மூலம் ஒரு வலி ஏற்படுது பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் அது அது வந்து நம்ம நம்மளை இன்னும் விழிப்போடு வாழ வைக்கும். நம்மளை வந்து சோம்பேறி ஆக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, உறவு முறைகளில் ஏற்படுகிற இந்த பிரச்சனைகளுக்கு பயந்துக்கிட்டே ஏமாற்றங்களுக்கு, இழப்புகளுக்கு, கோபங்களுக்கு, சண்டைகளுக்கு, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட பேசாமல் அப்படி தனியாகவே இருக்கிறதுனால மனசில் வந்து வலி என்பதே இருக்காது. உறவு முறை சார்ந்த ஒரு வலியுமே இருக்காது. கோபம் இருக்காது, சண்டைகள் இருக்காது யாரு கூடவுமே. ஏன்னா இவங்க யார்கிட்டையும் வந்து எந்த பிரச்சனையும் வச்சுக்காமல் வம்பு தும்பு போகாம, அதாவது சண்டை கிண்டை போடாமல் அமைதியாக ஓகே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் போட்டு அப்படியே கடந்து செல்வது. யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படி அப்படி ஒரு வாழ்க்கை வாழும்போது உறவுமுறை சார்ந்த வலிகளை இவர்கள் சந்திக்கவே மாட்டார். ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். சண்டை போடணும், சிரிக்கணும், கோவப்படணும், திட்டணும், திட்டு வாங்கணும், ஏமாற்றணும், ஏமாற்றப்படணும். இப்படி வந்து ஒரு உறவுமுறை, எளிமையான உணர்ச்சிகள், எளிமையான ஏமாற்றம், எளிமையான சண்டை, எளிமையான கோபம், எல்லா உணர்ச்சிகளிலையும் ஒரு எளிமை கலக்க வேண்டும். வன்முறை கலக்கக்கூடாது. மென்மையான முறைகள் கலக்க, மென்மையான அணுகுமுறை கலந்திருக்க வேண்டும். மென்மையான கோபம், மென்மையான சண்டை, மென்மையான ஏமாற்றம், மென்மையான துரோகம், மென்மையான கவலை, மென்மையான துக்கம், மென்மையான இழப்பு, இப்படி மென்மையாக இருக்க வேண்டும். உணர்ச்சிகள், அந்த வலி என்பது மென்மையாக இருக்க வேண்டும். அந்த அந்த மாதிரியான வலியோடு வாழ வேண்டும். மென்மையான அந்த வலிகளாக வலிகளோடு வாழ வேண்டும். அப்போது இந்த வலிங்கிற ரெண்டு விதமான வலி இருக்குது. ஒன்று உடல் உழைப்பை சார்ந்து உடற்பயிற்சி செய்வதாலும் உடல் உழைப்பில் ஈடுபடுவதாலும் வருகிற உடம்பில் ஏற்படுகிற வரி வலி. இன்னொன்று வந்து உறவு முறைகளை அடிப்படையாக கொண்டு ஏற்படுகிற கோபம், சண்டை, இப்படி சண்டை, இழப்பு, கவலை, துக்கம், ஏமாற்றம், பயம், இது மாதிரியான விஷயங்கள் உறவுமுறையை அடிப்படையாக கொண்டு நட்பின் மூலமாக காதல், குடும்ப உறவு, இப்படி வந்து திட்டு வாங்குறது, திட்டு திட்டுறது, திட்டு வாங்குறது, அடி வாங்குறது, அம்மாக்கிட்ட அடி வாங்குறது, அம்மா மனைவி கிட்ட அடி வாங்குறது, கணவன், இந்த மாதிரி பெரியவங்ககிட்ட அடி வாங்குறது, இதெல்லாம் மென்மையான அடிகளாக இருக்க வேண்டும். அப்படியே ஒரு மென்மையான வலிகளால் இந்த வாழ்க்கை நிரம்பி இருக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு சோம்பேறித்தனமே வராது. ரொம்ப எல்லார்கிட்டையும் யார்கிட்டையும் எந்த பிரச்சனை வச்சுக்காமல் ரொம்ப தனிமையாக இருக்கும்போது அதுவே நமக்கு பெரிய சோம்பேறித்தனமாக இருக்கும். அப்போ அந்த வலியையும் சம்பா சம்பாதிக்கணும், சண்டை போடணும், மனஸ்தாபங்கள் இருக்கணும், கோவப்படணும், திட்டு வாங்கணும், அடிக்க அடி வாங்கணும், நம்ம நமக்கு உரிமை இருக்கிறவங்கள நம்ம அடிக்கணும். அந்த மாதிரி இது வந்து நம்மளை வந்து சோம்பேறி, இதெல்லாம் ஒரு வலி, இதுவும் ஒரு வலி. இது வந்து இதுவும் நம்மளை வந்து சுறுசுறுப்பாக வைக்கும். இது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா வாழ்க்கை அவ்வளோதான். இந்த ரெண்டு வலியும் ரொம்ப முக்கியம்.